வாக்குப்பதிவு துவங்குவதற்கு சுமார் ஒன்றரை மணி நேரத்திற்கு முன்னரே வாக்குப்பதிவு இயந்திரங்களை அவற்றிற்கான பெட்டிகளிலிருந்து வெளியே எடுத்து அவற்றிற்குரிய கேபிள்களை முறைப்படி பொருத்த வேண்டும். பிவிசி என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். முதலில் பேலட் யூனிட் கேபிளை விவிபேட் உடனும் விவிபேட் கேபிளை கண்ட்ரோல் யூனிட் உடனும் இணைக்க வேண்டும். இது மிகவும் முக்கியம். கேபிள்கள் முற்றிலும் பொருத்தப்படும் வரை கண்ட்ரோல் யூனிட் சுவிட்ச் ஆஃப் நிலையிலேயே இருக்க வேண்டும். கேபிள்களை இணைத்த பிறகு கண்ட்ரோல் யூனிட் சுவிட்சை ஆன் செய்ய வேண்டும். அப்போது கண்ட்ரோல் யூனிட்டில் விவிபேட் கருவியின் நிலை, பேலட் யூனிட் நிலை, பேட்டரி சதவிகிதம், அன்றைய நாள் மற்றும் நேரம், மொத்த வேட்பாளர்களின் எண்ணிக்கை ஆகிய விவரங்கள் தோன்றி இறுதியாக இவிஎம் is ready என்ற விவரம் தெரியும். அப்போது விவிபேட் கருவியில் ஏழு பேப்பர் ஸ்லிப்புகள் விழும். அவை அனைத்திலும் பாஸ் என உள்ளதா என்பதை சரிபார்க்க வேண்டும். ஏதேனும் ஒன்றில் பிரிண்டர் எரர் என தெரிவிக்குமாயின் உடனடியாக உங்களது மண்டல அலுவலரை, அதாவது ஜோனல் ஆபீசரை தொடர்பு கொண்டு தெரிவிக்க வேண்டும். தற்போது இவிஎம் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனைத்தும் மாதிரி வாக்குப்பதிவு செய்ய தயார் நிலையில் உள்ளன.
மாதிரி வாக்குப்பதிவு செய்வதற்கான வழிமுறைகள். மாதிரி வாக்குப்பதிவு முகவர்கள் முன்னிலையில் நடத்தப்பட வேண்டும். கன்சோல் யூனிட் அதாவது சியு கருவியில் உள்ள கிளியர் பட்டனை அழுத்தியவுடன் வேட்பாளர்களின் ஓட்டு விவரம் திரையில் ஜீரோ என காட்டும். விவிபேட்டில் உள்ள பேலன்ஸ் ஸ்லிப் கம்பார்ட்மெண்ட் காலியாக உள்ளதை முகவர்களுக்கு காண்பிக்க வேண்டும். முகவர்கள் அவரவர் விருப்பப்படி குறைந்தபட்சம் ஒரு வாக்கினை பதிவு செய்ய வேண்டும். ஒரு வாக்கு பதிவானவுடன் ஏழு வினாடிகளுக்கு விவிபேட் கருவியின் திரையில் அந்த முகவர் அழுத்திய வேட்பாளரின் வரிசை எண், பெயர் மற்றும் சின்னம் ஆகியன தோன்றி அதன் பேலட் ஸ்லிப் துண்டாகி கருவியினுள் விழும். இதுபோன்று குறைந்தபட்சம் ஐம்பது வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும். மாதிரி வாக்குப்பதிவு முடிந்தவுடன் சியு கருவியில் உள்ள க்ளோஸ் பட்டனையும் பின்பு ரிசல்ட் பட்டனையும் அழுத்தி பதிவான வாக்குகளின் எண்ணிக்கையை நீங்கள் முகவர்களுக்கு காண்பிக்க வேண்டும். ஒவ்வொரு வேட்பாளருக்கும் எத்தனை வாக்குகள் பதியப்பட்டிருக்கின்றது என்பதை வாக்குப்பதிவு தலைமை அலுவலர் முகவர்களுக்கு காண்பிக்க வேண்டும். மாதிரி வாக்குப்பதிவு முடிவடைந்தவுடன் விவிபேட் கருவியில் உள்ள பேலட் ஸ்லிப் கம்பார்ட்மெண்ட்டை திறந்து அதனுள் விழுந்திருக்கும் பேலட் ஸ்லிப்களை வெளியே எடுக்க வேண்டும். அதன் பிறகு சியு இயந்திரத்தில் உள்ள ரிசல்ட் பட்டனை அழுத்தி முடிவுகளும் பேலட் ஸ்லிப் எண்ணிக்கைகளும் ஒரே மாதிரியாக இருப்பதை முகவர்களிடம் காண்பித்து உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். பின்னர் சியு இயந்திரத்தில் உள்ள ரிசல்ட் செக்ஷன் வெளிப்புற மூடி மற்றும் உட்புற மூடியை திறந்து கிளியர் பட்டனை அழுத்தி ஏற்கனவே மாதிரி வாக்குப்பதிவின் போது பதிவாகியுள்ள வாக்குகள் அனைத்தும் அழிக்கப்பட்ட விவரத்தினை முகவர்களிடம் காண்பிக்க வேண்டும். பின் பச்சைத்தாள் முத்திரை, அதில் முகவர்கள் அனைவரும் கையொப்பமிட வேண்டும். சியு இயந்திரத்தின் பின்புறமுள்ள சுவிட்சை ஆஃப் செய்துவிட்டு ரிசல்ட் செக்ஷன் உள் அறை மூடியில் பச்சைத்தாள் முத்திரை அதாவது கிரீன் பேப்பர் சீலை பொருத்தி ஸ்பெஷல் அட்ரஸ் டேக் மூலம் அரக்கு சீலிட வேண்டும்.
பின் சியு இயந்திரத்தில் உள்ள க்ளோஸ் பட்டனை மூடுவதற்கு அதிலுள்ள கருப்பு நிற நாபை அழுத்தி மூடிவிட வேண்டும். ஒட்டுத்தாள், அதாவது ஸ்ட்ரிப் சீலை வெளிப்புற ஒட்டுத்தாள் முத்திரை கொண்டு ஏ, பி, சி, டி என்ற நான்கு பகுதிகள் ஏற்கனவே பசை தடவப்பட்ட வேக்ஸ் பேப்பராக இருக்கும். அவற்றினையும் பாதுகாப்பாக முத்திரையிட வேண்டும். அதில் வாக்குச்சாவடியின் தலைமை அலுவலரும் பிற தேர்தல் அலுவலர்களும் முகவர்களும் கையொப்பமிட வேண்டும்.
பின்னர் பேலட் ஸ்லிப்புகளின் பின்புறம் மாக் போல் ஸ்லிப்ஸ் என்ற ரப்பர் ஸ்டாம்ப் முத்திரை குத்தி அதனை கருப்பு நிற உரையிலிட்டு அதன் மேல் மாதிரி வாக்குப்பதிவு நடைபெற்ற விவரங்களை குறிப்பிட்டு அதன் பிறகு அந்த உரையினை ஒட்டி அரக்கு சீலிட வேண்டும். அதில் முகவர்கள் அனைவரும் கையொப்பமிட வேண்டும். கொடுக்கப்பட்ட பிளாஸ்டிக் பாக்ஸின் மீது வாக்குச்சாவடியின் எண், பெயர், தொகுதியின் எண், பெயர் மற்றும் தேர்தல் நாள் எழுதப்பட வேண்டும். அதில் சீலிடப்பட்ட கருப்பு உரையினை வைத்து அந்த பிளாஸ்டிக் பாக்ஸினை இளம் சிவப்பு நிற தாள் கொண்டு அரக்கு சீலிட வேண்டும். பின்னர் மாதிரி வாக்குப்பதிவு சான்றினை பூர்த்தி செய்து அதில் அனைத்து முகவர்களிடமும் கையொப்பம் பெற்ற பின் வாக்குச்சாவடியின் தலைமை அலுவலரும் பிற தேர்தல் அலுவலர்களும் கையொப்பமிட வேண்டும். விவிபேட்டின் பக்கவாட்டில் உள்ள பேலட் ஸ்லிப் கம்பார்ட்மெண்டினை நூல் மற்றும் அட்ரஸ் டேகுடன் இணைத்து அதனையும் அரக்கு சீலிட வேண்டும்.
வாக்குப்பதிவு இயந்திரங்களான சியு, டியு மற்றும் விவிபேட் ஆகியன அனைத்தும் தயார் நிலையில் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். இப்பொழுது கண்ட்ரோல் யூனிட்டை சுவிட்ச் ஆன் செய்து உண்மையான வாக்குப்பதிவுக்கு தயார் நிலையில் வைக்க வேண்டும்.